வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் ஏரியூர் பக்கம் ராமகுண்டலின் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 900 what BLDC மோட்டார். கிணறால 45 அடி, புது கிணறு தான். 2 இன்ச் டெலிவரி போட்டிருக்கோம். பைப் லென்த்து 200 அடி இருக்குது. சுத்தமாக வெயில் கிடையாது, டல் கிளைமேட்டு. எங்கேயுமே வெயில் கொஞ்சம் கூட இல்லை. 200 அடி பைப் லென்த் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க, அதனால் லாங்காக கொண்டு வந்து விட்டுருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. 11:30 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர், வெயில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
போதுங்கிறேன்.
10.5 ஆம்ஸில் மோட்டார் ஓட வேண்டியது 7 ஆம்ஸில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. பக்கமே ஃபாரஸ்ட் ஏரியா தான், சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா. ரோட்டு பாதையிலே தான் இருக்குது.
என்ன 10,000 தலைவர் 8,000 சொல்லிட்டு அது கூட 10,000 கூட அறுக்கிற கூலியே, அறுக்கிற கூலியே 500.
ஃபாரஸ்ட் ஏரியாவோட ரோடு தான். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு, பக்கா வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அதான் 500 அப்படியே கொடுத்துடணும்.
காலையில் லேட்டாக தான் வந்தோம். ஒர்க்கு கொஞ்சம் இருந்ததுனால ஒரு 10 டேஸாக எங்கேயும் இன்ஸ்டாலேஷனுக்கு போகலை.
பாரு, இப்போ கடா வெட்டுறதுக்கு அங்கே விட்டாங்க, அங்கே ஃபோன் பண்ணி எங்கே சனிக்கிழமை.
இல்லை புக்கிங் எல்லாம் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருக்கோம்.
அப்படி
இனிமேல் தான் நெல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Work, service work plus installation எல்லாமே. வெயில் இருந்தால் இன்னும் நல்ல ப்ரெஷர் வரும்.
போதா? போதும் போதும். ஒரு மணிக்கு நான் போதும் போதும் போதும்.
கிணறு புது கிணறு தான், பெரிய கிணறு. 5.5 லட்ச ரூபா செலவாயிருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாக பாறை தான் உடச்சி எடுத்திருக்காங்க. பக்கமே போஸ்ட்டு கம்பம் இருக்குது. ஆனால் ஈபியில் பிரச்சனை, பக்கம் அண்ணன் தம்பி பிரச்சனைனால கரண்ட்டு கொடுக்கல. கரண்ட்டு ஒயர் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். 5 அடி ஹைட்டில் 2 பேஸ் லைனும் ஹெச்டி லைன் 7 அடியில் இருக்குது. கரண்ட்டு கம்பம் அவ்வளோ ஹைட் இருக்குது. புது கம்பம் இப்போ தான் நட்டுருக்காங்க. எல்லாம் பிரச்சனைனால மாடு மேயுது, மாடு முதுகுக்கு தாங்குற அளவுக்கு இருக்குது வயிறு. ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருந்திருக்கு. இப்போது ஒரு 10-15 வருஷம் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு இந்த ஏரியாவில். சின்ன குழந்தைங்க தெரியாதவங்க ஏதாச்சும் கையை தூக்குனாங்கன்னா மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நான் நினச்சிருக்கிறது ஒரு அடி கேப் தான் இருக்குது. இந்த மாதிரி எடுக்கிறது சேஃப் கிடையாது. வீடியோ எடுக்கிறது நான் ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப டேஞ்சரான இடம். பேனல் டெஸ்டிங் அங்கே வச்சுருக்கேன். வாரி பிராண்டு 545 வாட்டு 3 ஆப்கட்டு தான். எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் 900 what பிஎல்டிசியில் பாறையில் கொண்டு வந்து மாட்டிட்டேன். இன்றைக்கும் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் வேலை. 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஜேசிபி வந்து திடல் எடுத்துக்கிட்டு இருக்கு, கிணறு சரிஞ்சிக்கிட்டு இருக்குன்றதுனால அதனால் டெஸ்டிங் ஓட்டுறதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா எல்லாம் ஒர்க்கு முடிச்சிருப்போம். நல்ல பெரிய கிணறு கட்டமாக தோண்டியிருக்காங்க. ஒர்க் போய்கிட்டு இருக்குது. பாம்பு நிறையா இருக்குது. கிணறுல 40 அடியில் தண்ணி இருக்குது. மொத்த ஆளுமே 45 அடி தான், ஒரு 5 அடி தான் தண்ணி. இப்போ கிணறு மழைக்குன்னு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. தண்ணி ஊறிடுச்சு நல்லாவே. 2-3 ஊற்று நல்லா வந்துக்கிட்டு இருக்கு கிணறுல. ஜேசிபி குழி திடல் எடுத்ததுனால நல்லா சரிஞ்சிடுச்சு. 40 அடி ஆழத்தில் தண்ணி இருக்குது. 5 அடி தண்ணி நிற்கிது இப்போதைக்கு மட்டும். இப்போ இதுக்கு மேலே சோலார் மோட்டர் வச்சு தான் இவங்களுக்கு தண்ணியை எடுத்துகிட்டு குழி தோண்ட போகிறாங்க. இன்னுமே கிணறோட ஆழத்தை ஆழப்படுத்த போகிறாங்க. ஃபுல்லாகவே பாறை தான், நல்ல தண்ணி. முன்னாடி போர்வெல்லும் போட்டிருக்காங்க 700 அடிக்கு. ஃப்யூச்சரில் அதுக்கு மோட்டார் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் 2:30 மணி. ஒரு வழியாக கரண்ட் வயரெல்லாம் கட் ஆகிடுச்சு. ஷார்ட் ஆகி ஷார்ட் ஆகி காற்றுக்கு ரொம்ப கீழே இருந்தது. காற்றுக்கு ஆடி ஆடி நைட்டு தான் கம்பம் நட்டுருக்காங்க. இது ஹைட்டாக ஏற்றுறதுக்கு வயர்லாம் ஃபுல்லாகவே கட் ஆகிடுச்சு. ஈபிலேருந்து இன்னும் வரல. மோட்டார் 900 what BLDC, head 27 metre, 17,000 litre per hour maximum. போட்டு கஸ்டமருக்கு நாமளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். 108 வோல்ட்டில் மோட்டார் இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. வெயில் மினிமமான வெயில் தான். 6.5 ஆம்ஸ் தான் போகுது. 12.5 ஆம்ஸ் போகும் மேக்ஸிமம். வாட்ஸ் வந்து 704, 710 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. RPM 2700, 3300, 3400 RPM வரைக்கும் மோட்டார் ரன் ஆகும். 108 வோல்ட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. வாரி பிராண்டு தான் பேனலு. 545 what mono off கட்டு. இங்கேருந்து முன்னாடி அந்த ஃபாரஸ்ட் ஏரியா வரையும் போகுது. 200 அடி தண்ணி தாண்டி போகுது. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். கிணறுல தண்ணி ஓரளவுக்கு வடிஞ்சிருக்கு. ஒரு 2-3 அடி அளவுக்கு வடிஞ்சது. ஒரு மணி நேரம் ஓடினதுக்கு. 40 அடியில் தண்ணி இருக்குது கிணறுல. புது கிணறு, ஊற்று நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து 200 அடி கேட்டிருந்தாங்க. நார்மலாக இப்போது 45 அடி கிணறுனா 60 அடி 70 அடி கொடுப்போம். அவங்க எக்ஸ்ட்ரா வேணும், மேல் வயலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த இடத்துக்கு வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்து பைப் மட்டும் காஸ்ட்டு கூட வரும் அவங்களுக்கு. மொத்தம் வந்து எல்லா அமௌண்ட்டும் சேர்த்து சோலாரு, அதுக்கான ஸ்ட்ரக்சரு, வயரு, பைப்பு, கயிறு, லேபரு, கம்ப்ளீட் செட்டப் சேர்த்து தான் இந்த அமௌண்ட். எல்லா பேர் என்ன நினைக்கிறேன், பேனல் மட்டும் இந்த அமௌண்ட்டா அப்படின்னு கேட்பாங்க. எல்லாமே ஒரு மூட்டை சிமெண்ட்டு, ஜல்லி மணல் மட்டும் கொடுத்தா போதும். மற்ற கம்ப்ளீட் செட்டப் என்ன கேட்குறீங்களோ அதை கொண்டு வந்து ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டு போயிடுவோம். தண்ணி நல்லா அந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.